வணக்கம். மற்றும் ஒரு இன்றைய பதிவினூடாக இணைந்திருக்கின்றோம். ஸ்ரீலங்காவின் போர்க்குற்றவாளிகள் குற்றவியல் நீதிமன்றத்தில் பிரித்தானியாவினுடைய எதிரொலித்த குரல்கள் எல்லாம் காணப்படுகிறது. இவை சார்ந்து பார்ப்போம். ஸ்ரீலங்காவின் போர்க்குற்றவாளிகளை அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றத்தில் முன்னிறுத்துவதற்கான ஆதரவை பிரித்தானிய தொழிற்கட்சி தலைவர் ஹியார் ஸ்மார்ட் வெளியிட்டிருக்கிறார். பிரித்தானிய நாடாளுமன்றத்தில் மக்களவையில் கடந்த 16ஆம் தேதி தொழிற்கட்சி ஆதரவான தமிழர்கள் அமைப்பு நடத்திய இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு நாள் நிகழ்வில் அவர் இதனை தெரிவித்திருந்தார். ஈழத்தீவில் இடம்பெற்ற யுத்தத்தின் இறுதிக்கட்டங்களில் படுகொலை செய்யப்பட்ட கொடூரமான அனைத்துலக குற்றமீறல்களுக்கு ஆளாக்கப்பட்ட பல்லாயிரம் தமிழர்களை நினைவில் நிறுத்தி அவர்களை மதிப்பதற்கும் வகையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. ஆகவே இவ்வாண்டு பிரித்தானியாவில் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படும் பொது தேர்தலில் தொழிற்கட்சியை வெற்றி பெறும் என கணிக்கப்பட்டிருக்கின்றது. கொடூர செயல்களால் பாதிக்கப்பட்ட மற்றும் உயிர் தப்பியோருக்கும் அவர்களின் குடும்பத்தினருக்கும் தனது இதய நிறைந்த இரங்கல்களை தெரிவிப்பதாக ஸ்ட்ராமர் தெரிவித்திருந்தார். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலுக்கான நாள் மட்டுமின்றி அவசரமாக நீதி கிட்ட வேண்டியதை நினைவூட்டும் பதிவு என்பதையும் இவர் வலியுறுத்தியிருந்தார். அத்தோடு யுத்தத்தின் போது இழைக்கப்பட்ட கொடூரங்கள் மறுக்கப்பட முடியாதவை என்பதையும் அவர் கோடிட்டு காட்டியிருந்தார். ஈழத்தமிழர்களுக்கு எதிராக கொடூரமான அனைத்துலக குற்றங்களை புரிந்தவர்களை நீதி முன் நிறுத்துவதன் மூலமே மடிந்த மக்களை நினைவு ஏந்தி மதிப்பளிக்க முடியும் என்று அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். ஈழத்தீவில் தமிழ் மக்கள் முகங்கொடுத்த கொடூர குற்றங்களுக்கு பொறுப்பு கூறும் வகையில் அனைத்துலக சமூகத்துக்கும் வழங்கிய வாக்குறுதிகளை ஸ்ரீலங்கா நிறைவேற்ற தவறியதையும் கடந்த கால அநீதிகளுக்கு பரிகாரம் அளிக்கும் காத்திரமான நடவடிக்கைகளை எடுக்க தவறையும் விமர்சித்திருந்தார். தமிழ் மக்களுக்கு எதிரான அனைத்துலக குற்றங்களையும் புரிந்தவர்களை அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றத்தில் முன்னிறுத்தும் நடவடிக்கைகளை பிரித்தானிய அரசாங்கம் முன்னின்று செயற்படுத்த வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். அத்தோடு தமிழ் மக்களின் உரிமைகள் மதிக்கப்பட்டு பாதுகாக்கப்படுவதன் அவசியத்தையும் ஸ்ட்ராமர் நினைவூட்டியதோடு ஈழத்தீவில் நிரந்தர சமாதானமும் நல்லிணக்கமும் ஈழத் தமிழ் மக்களுக்கு பரிபூர்ணமான அரசியல் தீர்வு ஏற்படுத்துவதன் அவசியத்தையும் வலியுறுத்தியிருந்தார். உண்மையில் இந்த நிகழ்வில் பல பேர் கலந்து கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் அவர் இந்த விடயத்தை உரையாற்றியிருப்பதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. போரின் கொடூரங்களையும் நீதியின் முக்கியத்துவத்தை நினைவூட்டும் நாளாக முள்ளிவாய்க்கால் நினைவு நாள் திகழ்வகையில் பாதிக்கப்பட்ட தமிழர்களின் உரிமைகளை முன்னிறுத்தி கடந்த கால கொடூரங்களுக்கு பொறுப்பு கூறலை உறுதி செய்வதிலும் ஈழத்தமிழ் தமிழ் மக்களின் தன்னாட்சி உரிமையை அங்கீகரிக்கும் அரசியல் தீர்வை காண்பதிலும் தொழிற்கட்சி கொண்டுள்ள ஆதரவை உறுதி செய்யும் வகையில் ஸ்ட்ராமரின் உணர்வுபூர்வமான கோரிக்கை வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்படுவதை சர்வதேச நாடுகள் அதாவது சர்வதேச ஊடகத்தினர் நேரடியாக கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். பொதுமக்கள் இன அழிப்பு தினமான மே 18ஆம் தேதி தமிழ் மக்கள் அனைவரும் இறந்த மக்களுக்கு அஞ்சலி செலுத்தி வருவது வருடா வருடம் வழக்கமான ஒரு செயற்பாடாக மாறியிருக்குது.
இந்த நிலையில் மே மாதம் தொடங்கியதிலிருந்து முள்ளிவாய்க்கால் நினைவாக முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்பட்டு வருகிறது. இதனை இம்முறை சர்வதேச ஊடகங்கள் நேரடியாக கண்காணித்து வருகின்றது. முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் மேற்கு பொதுச்சந்தை கட்டிடத்துக்கு அருகில் இன்றைய தினம் வியாழக்கிழமையானது முள்ளிவாய்க்கால் கஞ்சி காய்ச்சுவதற்காக ஆயத்த வேலைகள் இடம்பெற்று வருகிறது. இந்த நிலையில் குறித்த வேலைகளையும் முள்ளிவாய்க்கால் முக்கிய நினைவிடங்கள் மற்றும் தடய பொருட்களையும் சர்வதேச ஊடகத்தினர் இன்றைய தினம் நேரடியாக கண்காணித்து வருகின்றனர் என்றும் இந்த பதிவுகளில் கூறக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே பொது வேட்பாளர் தொடர்பில் விரைவில் முடிவெடுக்க வேண்டும். பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரியான மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தின் இணை ஒருங்கிணைப்பாளர் வேலுசாமி இந்த விடயத்தை பற்றி கதைத்திருக்கிறார். முல்லைத்தீவு குமுதினி படுகொலை நினைவேந்தலுக்கு பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது அவர் இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். பொது வேட்பாளர் தொடர்பான கோட்பாட்டை அனைவரிடமும் கட்டியெழுப்பி அனைத்து தரப்பையும் ஒன்று சேர்த்து அதன் பின்னர் யார் பொது வேட்பாளர் என்பதை முடிவு எடுக்க தீர்மானித்திருக்கிறோம். கடந்த வாரம் வவுனியாவில் சிவில் அமைப்புகள், மத தலைவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினர் கலந்துரையாடி பொது வேட்பாளர் தொடர்பான ஒரு தீர்க்கமான முடிவெடுக்கப்பட்டது. இலங்கை ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிப்பதுடன் தமிழ்குடிய அபிலாசைகளை உலகுக்கு வெளிப்படுத்தும் விதத்திலையும் தமிழர் வாக்கு தமிழருக்கு என்ற அடிப்படையிலையும் தமிழ் தேசிய பாதையில் பயணிக்கின்ற அனைத்து கட்சிகளையும் ஒன்று சேர்த்து தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்த தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. எவ்வாறாயினும் இலங்கையில் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் தமிழ் மக்களுக்கு உரிமை சார்ந்த தீர்வை வழங்காது என்பதே கடந்த கால வரலாறுகளாக அவை பதிவாகி இருக்கின்றன என்று சொல்லி வேலன் சுவாமிகள் இந்த விடயத்தை ஞாபகப்படுத்தியிருந்தார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே எதிர்வரும் 24ஆம் தேதி யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சிக்கு விஜயம் செய்ய இருக்கிறார். இந்த விஜயத்தை முன்னிட்டு அங்கு பாதுகாப்பெல்லாம் பலப்படுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஒரு பகுதியாக ஜனாதிபதியின் பாதுகாப்பு பிரிவினர் தற்போதைக்கு யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களுக்கு விஜயம் செய்திருக்கிறார்கள். இந்த விஜயத்தின் போது யாழ் போதனா வைத்தியசாலை நிர்மாணிக்கப்பட்டுள்ள கட்டிடம் ஒன்றை திறந்து வைக்கவுள்ள ஜனாதிபதி கிளிநொச்சியின் வைத்தியசாலையில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள கட்டிடம் ஒன்றையும் திறந்து வைக்க உள்ளார். வலிவடக்கு பகுதியில் ஒட்டகப்புலத்துக்கு செல்லும் பிரதான பாதையினை உத்தியோகபூர்வமாக மக்களிடம் கையளிக்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்திய மற்றும் இலங்கை இராணுவத்துக்கு இடையிலான இணைப்பு மிகவும் உயர்ந்த மட்டத்தில் இருப்பதாக பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரேம பண்டார தென்னகோன் இந்த விடயத்தை பதிவு செய்திருக்கிறார். இந்த இணைப்பை சிறந்த முறையில் பராமரிக்க விரும்புவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் இந்த ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு தான் இந்த விடயத்தை அவர் சொல்லியிருந்தார். நாட்டில் சிறிய ஆயுத உற்பத்தி ஒரு பிரிவு ஒன்றை ஆரம்பிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. இதுக்காக இந்தியாவிலிருந்து ஆலோசனை பெற்றுக் கொள்ளப்பட இருக்குது. கடந்த 2 தசாப்தங்களில் இந்திய பாதுகாப்பு பிரிவுகளின் பிரிவு வளர்ச்சி அடைந்துள்ளது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதிலிருந்து நாம் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கு. அவர்களிடமிருந்து நாம் கற்றுக்கொள்வதில் தவறு இல்லை. நாமும் ஆயுத உற்பத்தியில் இறங்க வேண்டியிருக்கு என்று சொல்லியிருந்தார். இதனிடையே இந்தியாவிலிருந்து இராணுவ தளபாடங்கள் எதையும் வாங்குவதற்கு முயற்சிக்கவில்லை என்று சொல்லி அமைச்சர் குறிப்பிட்டிருந்தார். இந்திய மற்றும் இலங்கை இராணுவத்துக்கு இடையிலான இணைப்பு மிகவும் உயர்ந்த மட்டத்தில் இருக்குது. அதனை நாங்கள் சிறந்த முறையில் பராமரிக்க விரும்புகிறோம். நாங்கள் யாரிடமும் எதையும் வாங்கப் போகிறோம் என்று அர்த்தம் இல்லை என்று அவர் இந்த விடயத்தை ஞாபகப்படுத்தி இருப்பதோடு, இன்னொரு பக்கம் பார்க்க போனால் தமிழ் ஈழம் ஏற்பட்டிருந்தால் இலங்கை தற்போதைய பலஸ்தீனமாக மாறியிருக்கும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச தெரிவித்திருக்கிறார். பாலஸ்தீன பிரச்சினை தொடர்பாக ஒத்திவைப்பு வேலை பிரேரணை இடம்பெற்றிருந்தது. அதில் தான் அவர் இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். நமது நாட்டின் முப்படையினரும் இணைந்து பயங்கரவாதத்தை முடிவுக்கு கொண்டு வந்தனர். அவ்வாறு இல்லாவிட்டால் தெற்காசியாவின் இஸ்ரேலாக தமிழீழம் மாறியிருக்கும். தமிழீழம் உருவாக்கப்பட்டிருந்தால் தென்னிலங்கை தற்போதைய பாலஸ்தீனமாக மாறியிருக்கும். பாலஸ்தீனத்துக்கு அப்பாற்பட்ட பிரதேசங்கள் அனைத்தும் இன்று காசா எதிர்நோக்கியுள்ள பிரச்சினைக்கு முகம் கொடுக்கும். விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் உயிரை காப்பாற்ற அமெரிக்காவின் கடற்படை கப்பல் ஒன்று அப்போது இலங்கையை அண்மித்த சர்வதேச கடற்பரப்புக்கு வந்திருந்தது அவர் அறிந்த ஒரு விடயம். அன்றன் பாலசிங்கம் பிரித்தானியாவில் இருந்து விடுதலை புலிகளுக்கு வேலை செய்தார். அவரின் மனைவி விடுதலை புலிகளின் சீருடையில் பணியாற்றினார். ஆனால் அவர்களால் இலங்கையில் ஒரு இஸ்ரேலை உருவாக்க முடியாமல் போனது. பாலஸ்தீனத்தில் எஞ்சியுள்ள பகுதிகளை இஸ்ரேல் ஆக்கிரமித்து வருகிறது. சுதந்திர பாலஸ்தீனம் உருவாக்குவதை தடுக்க அமெரிக்கா தன் அதிகாரங்களை பிரயோகித்திருக்கிறது. பாலஸ்தீன மக்கள் தற்போது அனுபவித்து வரும் துன்பங்களை நாங்கள் அனுபவிக்க வேண்டியது ஒன்று. ஆனால் அவர்களின் துன்பம் மற்றும் துயரங்களை ஏனைய சர்வதேச நாடுகளை விட எங்களால் நன்கு உணர்ந்து கொள்ள முடிகிறது என்று அவர் இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். உண்மையில் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இந்த நினைவேந்தல் வாரத்தையொட்டி பல்வேறு விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கிறது. எவ்வாறு நகரப்போகிறது ஏனைய நாட்கள் என்று சொல்லி மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.